Welcome to Kitchen Rani. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சம்பா கோதுமை இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இட்லி செய்யறதுக்கு முதல்ல நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் நம்ம உடச்சி வச்சுருக்க அந்த சம்பா ரவ சம்பா கோதுமை இருக்குல்ல, அந்த ரவை தான் இது. இது ஒரு கால் கிலோ, அந்த பவுல் வந்து ஃபுல்லாக போட்டால் கால் கிலோ பிடிக்கும், அது போட்டுக்கலாம். கொஞ்சமாக இட்லிக்கு போடுற சோடா உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுட்டு நான் பாருங்கள் ஒரு கட்டியான தயிர் எடுத்திருக்கேன். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும் அந்த தயிர். அந்த தயிர் இதிலே கலந்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் புளிச்ச தயிர் போட்டால் தான் இந்த இட்லிக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து அப்பயே உடனே செய்ய போகிறோம், அதனால் கொஞ்சம் புளிச்ச தயிர் போட்டாலும் ஓகே தான். பாருங்கள், நான் ரவை எடுத்திருக்கேன் பவுல்லே ஒரு பவுல் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நான் ஒரு முக்கால் பவுல் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கட்டி இல்லாமல் தயிர் தான் கட்டியாக இருக்க, ரவை வந்து கட்டியாக ஆகாது. நல்லா கட்டியாகாமல் நல்லா கலந்துக்கலாம். நான் ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நம்ம உப்புமா செய்கிறோம்ல ரவை, பாம்பே ரவைன்னு சொல்கிறாங்களா, அந்த ரவையில் வந்து இட்லி போட்டிருந்தேன். இது வந்து சம்பா கோதுமை இருக்குல்ல, அந்த ரவைங்க இது. அதில் இட்லி செய்யலாம். ஒரு முப்பது நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள், ஒரு முப்பது நிமிஷம் நல்லா ஊறினா தான் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கடாய் வச்சு கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயோ நெய்யோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. பாருங்கள், நான் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு உளுத்த பருப்பும் போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு உளுத்த பருப்பும் நல்லா நல்லா செவந்து வரட்டும், நல்லா ப்ரௌன் கலராக ஆகட்டும். தீயை விடாத அளவுக்கு பார்த்துக்குங்க, ஏன்னா தீஞ்சிச்சுன்னா அங்கங்கே கசக்க ஆரம்பிச்சிடும் இட்லி. பாருங்கள், இந்த கலர் வந்தால் போதும். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த இட்லி வந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க, பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான இட்லி. கண்டிப்பாக சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ஓகே இந்த இட்லி. நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரியே சாப்பிடாம இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான் இந்த மாதிரி இட்லி செஞ்சேன். நான் ஆல்ரெடி ஏற்கனவே வந்து ராகி இட்லி போட்டு தான் அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிங்க நீங்கள். பாருங்கள், இந்த இட்லி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் நல்லா ஒரு ஹெல்த்தியான இட்லி அது. இது நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து தண்ணி கா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும். அப்போ தான் இட்லி டக்குன்னு வேகும், கல் மாதிரி ஆகாது. நான் இதுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் ஆயிலோ நெய் எது இருந்தாலும் ஓகே, நான் ஆயில் தான் போட்டிருக்கேன். ஆயில் போட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணிக்கோங்க இட்லி தட்டை. துணி இருந்தாலும் துணி போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா ப்ரெஷ் பண்ணிட்டேன். நம்ம கலந்து வச்சுருக்க இட்லி ஊற்றிடலாம். இதில் கலந்து வச்சுருக்க மாவு இட்லி ஊற்றிடலாம். இந்த இட்லி ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் எப்போவுமே சாம்பாருக்கு இட்லிக்கு வந்து சாம்பார் தான் வைப்பேன். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கார சட்னி அரைச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த கார சட்னிக்கும் அந்த இட்லிக்கும். நீங்களும் அதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் லைக் போடுங்க. எனக்கு ராகி இட்லிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிங்க, அதை மாதிரி இதுக்கும் பண்ணுங்கள். நீங்கள் லைக் போட போட தான் அடுத்தடுத்து செல்லுக்கு போகும் அது வீடியோ. ஒரு இருபது நிமிஷம் வேகட்டுங்க, மூடி வைக்கலாம். இருபது நிமிஷம் வெந்துச்சு. இட்லி நல்லா சூப்பராக வெந்திருக்குங்க. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இட்லி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு இட்லி. நான் தேங்காய் சட்னி கார சட்னி ரெண்டுமே வச்சுருக்கேன் இட்லிக்கு. இந்த வாட்டி சாம்பார் வைக்கல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கார சட்னி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லைக் போடுங்க.